வணக்கம், இது உங்கள் you star. இன்னைக்கு அற்புதமான பயிற்சி. பெண்கள் அவசியம் எடுத்துக்கலாம், ஆண்கள் பயிற்சி செய்யலாம், யார் வேணாலும் பயிற்சி செய்யலாம்னா தொடைப்பகுதி கொஞ்சம் குண்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம், பேண்ட் போட்டால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க வீட்டிலே இருந்து இந்த பயிற்சி எடுக்கலாம். அருமையான பயிற்சி. ஒரு வழவழப்பான இடத்துல உட்காந்துங்க. வழவழப்பான இடம் தான் இந்த காலுக்கு பயிற்சி செய்யறது ஈஸியாக இருக்கும். இப்படி இருக்கும்போது இப்படி வர்றோம், மறுபடியும் இப்படி இந்த பகுதி குறையும். இதில் தேவையற்ற சதைகள் நிறையா சேர்ந்துடும். ரெண்டு காலுக்கும் போடுங்க. அதே மாதிரி இந்த காலுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு காலுக்கும் பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது வரைக்கும் கூட போகலாம். ரெண்டு காலையும் இப்படி சேர்த்து வச்சுங்க. சேர்த்து வச்சுட்டு இப்படியே இழுக்கணும். வழவழப்பான இடத்துல செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துடைப்பகுதியில் உள்ள தேவையற்ற சதை குறை.